ஆஸ்திரேலியாவை வெளியேற்றிய மழை, சூப்பர் எயிட் சுற்றுக்கு ஜிம்பாப்வே அணி தகுதி. ஜிம்பாப்வே அயர்லாந்து இடையேயான போட்டி மழையால் கைவிடப்பட்டதால் புள்ளி பட்டியலின் அடிப்படையில் முன்னாள் சாம்பியனான ஆஸ்திரேலியா அணி லீக் சுற்றோடு வெளியேறியுள்ளது. ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் இந்தியா மற்றும் இலங்கையில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இந்தியா, மேற்கிந்திய தீவுகள், தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, நியூசிலாந்து உள்ளிட்ட ஐந்து அணிகள் சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளன. இன்னும் மூன்று இடங்களுக்கு போட்டி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இலங்கையில் நடைபெற்ற ஜிம்பாப்வே அயர்லாந்து இடையேயான போட்டி ஒரு பந்து கூட வீசப்படாமல் முழு போட்டியும் மழையால் பாதிக்கப்பட்டது. இதனால் ஜிம்பாப்வே மற்றும் அயர்லாந்து ஆகிய இரு அணிகளும் தலா ஒரு புள்ளி பகிர்ந்தளிக்கப்பட்டது. ஜிம்பாப்வே வெற்றி பெற்றதால் அந்த அணியும் தோல்வியை தழுவினால் ரன் ரேட் அடிப்படையில் ஆஸ்திரேலிய அணியும் தகுதி பெறுந்தது. இன்றைய போட்டி மழையால் முழுமையும் பாதிக்கப்பட்டதால் ஆஸ்திரேலிய அணி லீக் சுற்றோடு தொடரிலிருந்து வெளியேறியுள்ளது. லீக் சுற்றில் இதுவரை மூன்று போட்டிகளில் விளையாடியுள்ள ஆஸ்திரேலிய அணி ஜிம்பாப்வேயிடம் அதிர்ச்சி தோல்வியும் இலங்கையிடம் தோல்வியும் தழுவியது. அயர்லாந்திடம் மட்டும் ஒரு வெற்றி பெற்றுள்ள ஆஸ்திரேலியா பிப்ரவரி இருபதாம் தேதி நடைபெறும் ஓமனுக்கு எதிரான போட்டியில் விளையாட உள்ளது. குரூப் பி பிரிவில் ஆறு புள்ளிகளுடன் இலங்கை அணி முதலிடத்திலும் ஐந்து புள்ளிகளுடன் ஜிம்பாப்வே அணி இரண்டாம் இடத்தையும் பிடித்துள்ளது. இரண்டும் சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளன. உலக டெஸ்ட் சாம்பியன், ஐசிசி ஒருநாள் சாம்பியன், டி டுவெண்டி சாம்பியன் என பல்வேறு பட்டங்களை வென்றுள்ள வலிமை வாய்ந்த ஆஸ்திரேலிய அணி கடந்த பதினேழு ஆண்டுகளில் லீக் சுற்றோடு முதல் முறையாக வெளியேறியுள்ளது. சூப்பர் எயிட் சுற்றில் இதுவரை ஏழு அணிகள் தகுதி பெற்றுள்ள நிலையில் பாகிஸ்தான் நமீபியா இடையேயான போட்டி பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றால் அந்த அணியும் தோல்வியடைந்தால் அமெரிக்கா அணியும் சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெற முடியும்.